P K R அணியை வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த நான்காவது முறையும் அவர்கள் அந்த பரிசினை பெறுவார்களா இல்லது?
தமிழகத்தின் தலை சிறந்த அணிகளாகும். எங்கு சென்றாலும் பரிசு பெறுகின்ற அணி இந்த அணிதான். எல்லா போட்டியும் பரிசு பெறுகின்ற அணி ஆடுகிறார்கள். அற்புதமான போட்டி இந்த போட்டி. என்ன சொல்றேன்? என்ன சொல்றேன்? The first men's semi match, Rajput S R M University Chennai, Customs Madurai. அவருக்கு be ready. அவங்களுக்கான அரையிறுதி போட்டியில் ஆட வேண்டிய எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி சென்னை வீரர்களும் கஸ்டம்ஸ் மதுரை வீரர்களும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். இது உங்களுக்கு முதல் அழைப்பாகும். First call the men.
S M V K C மூன்று, P K R ஒன்று.
ஏங்க பெண்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு உள்ள வந்து நுழைஞ்சிக்கிட்டு வெளியே போங்கண்ணே, வெளியே போங்க, நான் கூட வாங்கண்ணே, அந்த பக்கம் வாங்க, வெளியே போங்க ப்ளீஸ்.
நான்கு ஒன்று. S M V K C மூன்று புள்ளி முன்னிலை.
ஏன்னா அங்கே வெளியே வழி விடுங்க, கொஞ்சம் அங்கே போங்கண்ணே. கோவா கேட்டரிங், கோவா சுரேஷ் அவர்கள்.
S M V K C ஐந்து, P K R ஒன்று. ஆறு
பெண்களுக்கான கேலரியில மேற்க அதிகம் இடம் இருக்கு, மேற்க வாங்க. பெண்களுக்கு வழி விடுங்க.
ஏழு.
பெண்களுக்கான கேலரி மேற்க அதிகம் இடம்
ஏன்னா அங்கே
S M V K C ஏழு.
இருக்கு.
அண்ணா அங்கோடி வாங்கண்ணே, வாதம் பண்ணாங்க.
ஏழு.
மேலே போக மாட்டாங்க, இன்னும் மேலே போயிடலாம்.
P K R
வரண்டா கீழே பாரு, உங்கள் அம்மா பெரியம்மா.
S M V K C
ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், அந்த புள்ளிகளை கொடுக்க வேண்டும். புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா? மீண்டும் ஒரு புள்ளி
PKR.
ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், அந்த புள்ளிகளை கொடுக்க வேண்டும். Do or die.
ஏழு
Super tackle, two point goes to
அந்த சேரை
SMVKC.
மேக்க வாங்க, அப்படி உட்காருங்க. எங்க நீங்க அப்படி பின்னாடி உட்காருங்க. பெண்கள் அணிக்கான அனைத்து பரிசையும் வழங்கும் தென்னகத்தின் கொடைவள்ளல் டாக்டர் எஸ் ஐயாத்துரை பாண்டியன் இதில் வெற்றி பெறும் அணிக்கு ரூபாய் எழுபத்தைந்தாயிரமும் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணியினருக்கு ரூபாய் நாற்பதாயிரமும் வழங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றியை வெற்றி கனியை பறிப்பது யார் என்று பார்ப்போம்.
பதினொன்று PKR பத்து SMVKC.
முன்னிலை P K R college Gopi twelve ten favour of P K R college Gopi.
PKR பன்னிரண்டு புள்ளிகள், SMVKC Oddanchatram பத்து புள்ளிகள். ஏழு.
வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அதனுடன் இந்த வார வார கீழப்போர்
பதிமூன்றுக்கு பன்னிரண்டு, எட்டு புள்ளி மாறிவிட்டது. சண்முகம் மெமோரியல் ஒரு புள்ளியை பெற்று ஆடிக்கொண்டு அதிகாரி ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம் இறுதிப் போட்டியை வெற்றி பெறுவது யார்? நல்ல கேட்ச் தான், ஹேண்ட் கேட்சில் சக்சஸ் ஆகல.
மேலும் இரண்டு புள்ளிகள் SMVKC.
Green card
thirty இரண்டு இல்ல சார், பிப்டீன் தேர்ட்டீன், பதினைஞ்சு பதிமூணு.
பதிமூன்றுக்கு பதிமூன்று, மீண்டும் சம புள்ளிகள். பதினைந்து பதினைந்து சண்முகம் மெமோரியல்.
வசந்த் வசந்த்
Equal point. இரண்டு அணிகளும்
பதினைந்துக்கு பதினைந்து. பிகேஆருக்கா செல்வம் மொபைலுக்கா? பதினைந்துக்கு பதினைந்து. டே அப்பா, சம புள்ளிகள். அற்புதமான போட்டி நடைபெற்று ரசிக பெருமக்களே. இறுதி போட்டி அல்லவா, ஆட்டம் தூள் பறக்கிறது. மீண்டும் ஒரு புள்ளி.
பதினைந்து. முன்னிலை S M V K C Oddanchatram
Bonus point goes to P K R College. புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா பார்ப்போம். ஒரு புள்ளியை எடுத்து Customs Madurai S R City please be ready. அற்புதமான புள்ளியை பிடித்தார்கள் பி கே காலேஜ் வீராங்கனைகள். மேலும் ஒரு புள்ளி. அற்புதமான ஒரு கேலரி அமைத்து, அற்புதமான ஒரு இன்டோர் அமைத்து, செயற்கை ஆடுகளம் அமைத்து
ஒன்று. ஆட்ட இடைவேளையின் பொழுது S M V K C இருபத்தி ஓரு புள்ளிகள், P K R பத்தொன்பது புள்ளிகள். S M V K C இருபத்தோரு புள்ளிகளும் P K R பத்தொன்பது புள்ளி விட்டு இரண்டாம் ஆட்ட இடைவேளை முடிந்து போட்டிகள் துவங்குகின்றது. Bonus point.
Top teams இரண்டு தான். எங்கு சென்றாலும் பரிசு பெறுகின்ற அணி இந்த இரு அணிகளுமே ஆகும். சார், டைம் சார், டைம் எல்லாம் பார்த்துங்க. டீம் உடனே உள்ளே வந்துடணும். காலதாமதம் செய்யாமல் அணிகள் உள்ளே வந்து விட வேண்டும்.
S M V K C third raid, do or die.
புள்ளிகளை புள்ளிகளை எடுத்தாக வேண்டும், கொடுத்தாக வேண்டும்.
ட்ரிபிள் ஃபைனான்ஸ் உரிமையாளர் நா முருகன் அவர்களை கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
பார்ப்போம். புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா?
வேல் மோட்டார்ஸ் உரிமையாளர் அவர் சுபாஷ் அவர்களையும் கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். ஸ்டார் குழுமத்துடைய
புள்ளிகளை எடுத்து விட்டார். போனஸ் புள்ளி
உரிமையாளர் அண்ணன் முருகன் அவர்களையும் சிவன் பாண்டியன் அவர்களையும் கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக அன்போடு.
சார் S M V K C இருபத்தி அஞ்சு, PKR இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று,
பிளஸ் பாயிண்ட்.
இருபத்தி ஆறு,
மூன்று புள்ளிகள் முன்னிலை சண்முகம் மெமோரியல் இருபத்தி ஆறுக்கு இருபத்தி மூன்று. வெற்றி புள்ளிகள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றன. பார்ப்போம்.
இருபத்தி சார் இருபத்தி ஏழு, இருபத்தி மூன்று, இருபத்தி
நிர்வாகக்குழு உறுப்பினர் கே ஆர் பி இளங்கோ மற்றும் Manoharan, Vaikuntharaja, K S K Kalimuthu, K N S Kalimuthu அவர்கள் இந்த கேடயத்தை வழங்கி சிறப்பு செய்வார்கள்.
Mister Kannan,
third raid, do or die.
விழாக்குழு மிஸ்டர் கண்ணன் சார், கொஞ்சம் மேட்டு வேணும், டேப்பு டேப்பு வேணும்.
Twenty nine twenty four favour of S M V K C.
Please be ready.
முப்பத்தி ஐந்து P K R. முப்பத்தி இரண்டு S
Rajamani Rajamani Rajamani.
Thirty seven முப்பத்தி ஏழு இருபத்தஞ்சு.
Point. Last five minutes.
கடைசி ஐந்து நிமிடங்கள். Last five minutes of play. Thirty seven twenty five முப்பத்தி ஏழுக்கு இருபத்தி ஐந்து முன்னிலை S M V K C.
வெளிப்பாமா, மூணு பேர் வெளிப்பாமா.
மூன்று புள்ளிகள் P K R.
B S A Vellore
Thirty seven
last four minutes.
twenty last four minutes of play. Point S M V K C.
அண்ணன் சேவியர்ராஜன் அவர்களை கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களுடைய பொதுக்குழு உறுப்பினர் ஆசிரியர் அவர்களை கீழப்பாவூர் விளையாட்டுக் குழு சார்பாக
முப்பத்தி ஒன்பது இருபத்தெட்டு thirty nine twenty eight favour of S M V K C Oddanchatram.
B S A Vellore team captain.
Keezhapavur விளையாட்டுக் குழுவுடைய செயற்குழு உறுப்பினர் சந்தானம்
B S A
Point P K R.
அவர்களை பெருந்தகை அத்தான் முருகேசன் நாடார் ஏவி உயர்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் முருகேசன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழாக்குழுவின் சார்பாக அழைக்கின்றோம்.
பொருளாளர் கண்ணன் வெற்றி பெற்ற அணிகளுடைய பெயர்.
இழக்கும் அணியினருக்கு நாற்பதாயிரமும் முதல் பரிசு ரூபாய் எட்டாயிரமும் இரண்டாம் பரிசு ரூபாய் அறுபதாயிரமும்
ஆறாயிரம்
அரையிறு ஆறாயிரமும் சாரி இரண்டாம் பரிசு ரூபாய் ஆறாயிரமும் அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்த இரண்டு அணியினருக்கு.
முதல் பரிசு சண்முகமாவுடைய
எஸ்எம்விகேசி இறுதிப் போட்டி வென்று பரிசு முதல் பரிசினை தட்டிச் செல்கின்றார்கள்.
போப்பாங்க.
PKR அணிக்கு இரண்டாவது பரிசு.
அருண் அவர்களை தலைமை தாங்கி தருமாறு நான் முன்மொழிகின்றேன்.
அதை நான் வழிமொழிகின்றேன்.
இந்த இனிய நிகழ்விற்கு முன்னிலை வகிப்பதற்காக ஆர்.